பாரதி ராஜாவால் திரைப்பட உலகத்துல பல பெண்கள் நீங்க பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு அனுப்பிச்சிருவார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நீங்க அரை அறைக்குள்ள வச்சு பாரதி ராஜாவை நீங்க தாக்குவதை பல முறை தடுத்திருக்கேன்னாரு. என் இனிய தமிழ் மக்களே, ஒரு தமிழச்சியை கூட அவங்க கதாநாயகி ஆக்க ஆக்குறதே இல்லை. ராதிகா, ரஞ்சிதா, ராதா, ரேவதி எல்லாம் எங்க ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், கேரளாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், கர்நாடகாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். ஏன் ஒரு தமிழச்சியை கூட காணோம்?
சின்ன வயசில் அவன் மேலே எனக்கு ஒரு இதுடா. ஆனால் நான் அவன்கிட்ட இதை சொல்லவே இல்லை.
vanangaan அப்படின்ற ஒரு படத்தை ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வந்து, ஆனா சூர்யா அதுல இருந்து வெளில வந்துட்டாரு. அப்புறம் இப்ப அருண் விஜய் தான் அந்த படத்தை நடிக்க போறாரு. இப்போ அந்த ஆடியோ லான்ச்க்கு வந்து சூர்யா ஃபேமிலி அவங்கள இன்வைட் பண்ணிருக்காங்க.
பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான சைக்கோ மனநிலை உடையவர்.
அகோரிகள்.
நரமாமிசம் திம்பானுங்களா?
ம்.
விக்ரம் மகனை வச்சு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவுது. தோல்வியை தழுவுகிற பொழுது விக்ரம் விக்ரம் பாலா ரெண்டு பேரும் குடும்ப நண்பர்கள். போய் கேட்க, என்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், நீ என்னை ஏமாற்றி விட்டாயின்னு அன்னையிலிருந்து விக்ரமும் பாலாவும் பேசிக்கொள்வதே இல்லை. பரதேசின் படம். அந்த படத்துல தனக்கு வயதுக்கு மூத்தவரை அடிக்கிறார். அத்தனை பேரையுமே திட்டுறாரு, அடிக்கிறாரு. இதை அங்க இருக்கக்கூடிய இணை இயக்கர்கள் பூரா படம் பிடிக்கிறான். பரதேசி படம் தேசிய விருதுக்கு போகுது. நடுவர்கிட்ட அந்த வயது மூத்த மனிதரை பாலா தாக்குவதை அந்த ஜூரி பார்க்கிறார்.
டாக்டர் ஏறினோடனே என்ன சொல்லணும்? கட்னா கட் பண்றான்.
சொல்லுமா.
நீங்க ஒரு முறை உதவி இயக்குநர்கள் பூரா இரவுல நீங்க சாப்பிடல, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். பாலா புறப்பட போறாரு. புறப்பட போகும்போது எங்கேன்னு கேட்கிறாரு. எல்லாம் சாப்பிட்டு இருக்கானா? அங்க போய் எல்லாத்தையும் மிதிக்கிறாரு, அடிக்கிறாரு, சாப்பாட்டை தூக்கி வீசுறாரு. பாலு மகேந்திராட்ட மனிதர்கள் அவர்கிட்ட வேலையாள இருக்க முடியாது. பாலு மகேந்திரன் அவர்கிட்டயே அப்படியே தான்.
அவர்கிட்டயுமா சார்?
பாலு மகேந்திரனுடைய ஜூனியர்களை பாருங்க, எல்லாம் மனநோயாளியாக தான் இருப்பான். சீமான், பாலா அத்தனை பேர் பாருங்க, சராசரி மனிதனாவே இருக்க மாட்டான். என்ன காரணம்னா, நீ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மியூசிக் போடுவாராம், அத்தனை பேர் அது இது ரசிக்கணும்.
மிஷ் மிஷ்கினுமா சார்?
நான் miskin கூட பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்துடுவான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பல முறை சண்டையாயிருக்கு. இந்த சினிமா நபர்கள் பூராம தன்னை ஒரு பெரிய பிரம்மாவாக நினைத்துக் கொள்வார். பாலு மகேந்திரா ஆகட்டும், பாரதி ராஜா ஆகட்டும், miskin ஆகட்டும், பாலாவாகட்டும். நீங்க அஜித்தோடு நெருக்கல்ல, ajith தாக்கப்பட்டார்.
பாலாவோட உதவி இயக்குனர்களா?
உதவி இயக்குனர் ajith தாக்கப்பட்டார். ajith பாலாவோட சேரவே மாட்டாரு. ajith பேசும்போது கருணாநிதி முன்னிலையில, ஜாக்கி சான் முன்னிலையில rajini எந்திரிச்சு கைதட்டினார். rajini யை விட ஆண்மகன் ajith. rajini ஒரு பயந்தாங்குழி.
இந்த ajith தாக்கப்பட்டது பாலாவுடைய அடியாள் கும்பலால். இப்போ இதே நிலைமை தான் சூர்யாவுக்கு, இதே நிலைமை தான் சூர்யாவுக்கு. இவர்களெல்லாம் திரைப்படத்துறையில் நீங்கள் இன்னொரு முகம் எப்படி இருக்கும்? குரூரமான முகம்.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபைன். பாலா அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்கும் நமக்கு தெரியும்ல சார், எந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது? ஏன்னா சேது அந்த படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு இந்த மாதிரியான ஒரு பட வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சூர்யா அவர்களே இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் ஏங்கி இருக்கிற அந்த டைம்ல தான் நந்தான்ற ஒரு படத்தை அவர் கொடுத்திருக்காரு. இப்போ இந்த vanangaan அப்படின்ற ஒரு படத்தை ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வந்து, ஆனா சூர்யா அதுல இருந்து வெளில வந்துட்டாரு. அப்புறம் இப்ப அருண் விஜய் தான் அந்த படத்தை நடிக்க போறாரு. இப்போ அந்த ஆடியோ லான்ச்க்கு வந்து சூர்யா ஃபேமிலி அவங்கள இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் இது பார்க்கப்படணும்?
பாலாவை பொறுத்த வரைக்கும் பாலா ஒரு விதமான சைக்கோ மனநிலை உடையவர். எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, விக்ரம் படம் பெரிய ஹிட். யாருக்கு?
சேது ம் ம்
விக்ரமுக்கு. விக்ரமுக்கு விக்ரமுடைய மகனை விக்ரமுக்கு கொடு கொடுத்ததை போல சேதுக்கு விக்ரமுக்கு ஒரு மிகப்பெரிய
எதிர்பார்ப்பு, ஒரு திருப்புமுனை திருப்புமுனை
எதிர்பார்ப்பை கொடு கொடுத்ததை போல தன்னுடைய மகனை கொடுக்குறார். ஃபஸ்ட்டு காப்பிக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணமும் கொடுக்குறார்.
ம்
விக்ரம் மகனை வச்சு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவுது. தோல்வியை தழுவுகிற பொழுது விக்ரம் விக்ரம் பாலா ரெண்டு பேரும் குடும்ப நண்பர்கள். போய் கேட்க, என்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், நீ என்னை ஏமாற்றி விட்டாயின்னு அன்னையிலிருந்து விக்ரமும் பாலாவும் பேசிக்கொள்வதே இல்லை.
இது உண்மையா நடந்த ஒரு விஷயமா சார்?
இல்லாமா பொய்யா நடந்தது.
இல்ல சார், ஆனா இது எதுல எது இது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பேசப்படுது இல்ல சார், அதனால.
அப்போது ஃபஸ்ட்டு காப்பியை ஒன்றரை கோடி ரூபாய்க்கு முடிச்சுட்டு மூன்றரை கோடி ரூபா செலவு பண்ணலைங்கிறதா விக்ரமுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பாலா இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல, பாலா இன்று வரை பதில் சொல்ல. ரெண்டாவது, நீங்கள் மலையக தோ தோட்டத்தை தமிழர்களை வைத்து ஒரு படம் எடுக்கிறார், போச்சு பரதேசின் படம்.
பரதேசி சார்.
அந்த படத்தில் தனக்கு வயதுக்கு மூத்தவரை அடிக்கிறார். அத்தனை பேரையுமே திட்டுறாரு, அடிக்கிறார். இதை அங்கே இருக்கக்கூடிய இணை இயக்கர்கள் பூரா செல்ஃபோனில் ப படம் பிடிக்கிறான். படம் பிடிச்சு இந்த படம் தேசிய விருதுக்கு போகுது. பரதேசி படம் தேசிய விருதுக்கு போகுது. தேசிய விருதுக்கு போகும்போது ஒரு ஜூரிட்ட, ஒரு நடுவர்கிட்ட அந்த பரதேசி படம்
ம்
டைரக்ஷன் இயக்கத்தில் அந்த ஆ அப்போ அந்த வயது மூத்த மனிதரை பாலா தாக்குவதை அந்த ஜூரி பார்க்குறார்.
பிஹைண்ட் the scenes இந்த மாதிரி நடக்கும்.
இதை உண்மைத்தன்மையை ஆராயிறார். உண்மைத்தன்மையை ஆராயிற பொழுது செட்டில் எப்பவுமே பாலா இப்படி தான் நடந்துக்குவார். நீங்கள் ஒரு முறை உதவி இயக்குநர்கள் பூரா இரவில் பகலில் சாப்பிடல, ஷூட்டிங் ஸ்பாட்டு இரவில் நீங்கள் சாப்பிடலை, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். பாலா புறப்பட போகிறாரு. புறப்பட போகும்போது எங்கேன்னு கேட்குறாரு. எல்லாம் சாப்பிட்ருக்கானா? அங்கே போய் எல்லாத்தையும் மிதிக்கிறாரு, அடிக்கிறாரு, சாப்பாடை தூக்கி வீசுறாரு. ஏன் இவர் சாப்பிடலையா? இவரே சாப் சாப்பிடலை என்பதற்காக உதவி இயக்குநர்கள் சா அந்த சாப்பிட்ட அறையில் போய் கோவப்படுறாரு. ஒரு உதவி இயக்குனரே இதை இதை பதிவு பண்ணுறாரு.
மேபி அவரால் இது அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாததுக்கான காரணம்.
இதுதான் காரணம். நீங்கள் ஒரு படம் நீங்கள் சேது படம் எடுப்பு எடுப்பதற்கு முன்பு யார்கிட்ட வேலையாளர் இருக்காருன்னா பாலு மகேந்திராட்ட.
ம்.
பாலு மகேந்திராட்ட மனிதர்கள் அவர்கிட்ட வேலையாளர் இருக்க முடியாது. பாலு மகேந்திராட்ட அவர்கிட்டயே அப்படியே தான்.
அவர்கிட்டயுமா சார்?
பாலு மகேந்திரனுடைய ஜூனியர்களை பாருங்க, எல்லாம் மனநோயாளியாக தான் இருப்பான். சீமான், பாலா, அத்தனை பேர் பாருங்க, சராசரி மனிதனாகவே இருக்க மாட்டான். என்ன காரணம்னா, நீங்கள் miskin பற்றி சொல்லுவாங்க. miskin வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாக்கிங் போவாராம். வாக்கிங் போகும்போது உதவி இயக்குனர் பூரா அவரோட வாக்கிங் போகணும்.
miskin கூடவே
ஆமாம், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மியூசிக் போடுவாராம்.
மிஷ் மிஷ்கினுமா சார்?
அத்தனை பேர் அது இது ரசிக்கணும். miskin கூட பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்துடுவான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பல முறை சண்டையாயிருக்கு. அப்போது இவர்களெல்லாம் இத்தனைக்கு miskin யாருன்னு கேட்டிங்கன்னா, ஹிக்கிம் பாதாம்ஸில் ஒரு புக் செல்லர். ஹிக்கிம் பாதாம்ஸில் ஒரு புத்தக விற்பனையாளர். எல்லா புத்தகம் விற்கும் போது எல்லா புத்தகத்தையும் படிக்கிறார். இதுதான் இவர். இப்படி இந்த சினிமா நபர்கள் பூராம தன்னை ஒரு பெரிய பிரம்மாவாக நினைத்துக் கொள்வார்கள். பாலு மகேந்திரா ஆகட்டும், பாரதி ராஜா ஆகட்டும், miskin ஆகட்டும், பாலாவாகட்டும். நான் பா பாரதி ராஜாவோட நீங்கள் பெரிய ஒரு பொருளாளர், அவர் குடும்பத்துக்கும் சரி மகனுக்கும் சரி அத்தனை பேருக்கு கேட்ட போதெல்லாம் பணம் கொடுக்குற ஒரு நபரை நான் சமீபத்தில் சந்தித்தேன். சந்திக்கும் போது சொன்னார், பாரதி ராஜாவால் நீங்கள் திரைப்பட உலகத்தில் பல பெண்கள் நீங்கள் பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு அனுப்பிச்சிருவார். பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நீங்கள் அரை அறைக்குள்ளே வச்சு பாரதி ராஜாவை நீங்கள் தாக்குவதை பல முறை தடுத்திருக்கேன்னாரு.
பாரதி ராஜாவை தாக்குவதை பலமுறை நான் தடுத்திருக்கேன்னார்.
ம்.
இவர்களுடைய இந்த புறம் அப்படித்தான் இருக்கு. என் இனிய தமிழ் மக்களே, ஒரு தமிழச்சியை கூட அவங்க கதாநாயகி ஆக்க ஆக்குறதே இல்லை. ராதிகா, ரஞ்சிதா, ராதா, இப்படி அத்தனை சீரியல் எடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி எல்லாம் எங்க ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், கேரளாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள், கர்நாடகாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். ஏன் ஒரு தமிழச்சியை கூட காணோம்? ஆ தமிழச்சி என்ன தமிழ் பெண்கள்கிட்ட அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திரைப்படத்தில் நடிக்க தெரியாதா? ஆ என் இனிய தமிழ் மக்களே, ஆ ரா யாரு ராதா யாரு, ராதிகா யாரு, ரஞ்சிதா யாரு, ரேவதி யாரு, இந்த ஆறு சீரியல் பூரா யார்? அவர் ஆறு தான் பேர் வைப்பார். அப்போ இவர்களுடைய முகம் பாலா முகத்தை போல குரூரமான முகம், பாலாவினுடைய முகத்தை போல குரூரமான முகம். இவர்கள் தான் இந்த திரையுலக பிரம்மாக்கள்.
இவருக்கும் இந்த சூர்யா அவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு ஒரு கிளாஷ் வந்தது? அது பெரிய ஒரு பேச்சு பொருளா அடிபடுது இல்ல சார். உண்மையாவே அவர் வந்து சூர்யா கிட்ட ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டதுனாலதான் சூர்யா வந்து வெளில வந்துட்டார் அப்படின்னு சொல்றாங்களே, அதுவும் எந்த அளவுக்கு உண்மை சார்?
நீங்கள் சூர்யா வெளியே வந்ததுக்கு உண்மையாகவே அதான் காரணம். அதாவது சூர்யா ஜோதிகாவை லவ் பண்ணுறாரு, ஆனால் சிவகுமார் அதை அனுமதிக்கவில்லை. ஜோதிகா சூர்யாவுக்கான திருமணத்தை நீங்கள் சிவகுமார்கிட்ட போராடி உறுதி செய்ததே பாலா தான். போராடி உறுதி செய்ததே பாலா தான்.
ம்.
ஆனால் இந்த பாலா இன்னைக்கு சூர்யாவோடு நெருக்கம் இல்லை, நீங்கள் அஜித்தோடு நெருக்கம் இல்லை. ajith தாக்கப்பட்டார், உதவி இயக்குனர் ajith தாக்கப்பட்டார்.
பாலாவோட உதவி இயக்குனர்களா
ajith பாலாவோடு சேரவே மாட்டார. அமைதியான நடிகர், பெருந்தன்மையான நடிகர், அடுத்தவனுக்கு உதவி செய்வது யாருக்கும் தெரியாமல் உதவி செய்யக்கூடிய நடிகர். ஏன்னா என்னுடைய நண்பன் நீங்கள் தராசு விக்னேஷ் ராஜா திரைச்சுவைன்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். அவர் இதய அறுவை சிகிச்சைக்காக நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா யாருக்கும் தெரியாம ஒரு மயங்கிய நிலையில் படுத்திருந்த பொழுது, ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருந்த பொழுது ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு போனார் ajith.
ajith அவரா சார்?
நீங்கள் அதே விக்னேஷ் ராஜ் என்ன எழுதினார்னா, ஆண்மையற்றவன் அஜித்னு எழுதினார் திரைச்சுவை பத்திரிகையில். இப்படி ஒரு அபூர்வமான மனிதனை பார்க்கவே முடியாது. யார? அஜித்தை போல. அந்த அஜித்தை பாலாவுடைய உதவி இயக்குநர்களால் தாக்கப்பட்டு வெளியே அனுப்பிச்சார். பாலாவை அஜித்தின் ஒன்று சேருவதற்கு
ஆனா ajith அவர் எங்கேயுமே அதை பதிவு கூட பண்ணல, வெளில எதுவுமே.
அதுதான் அவருடைய பெருந்தன்மை. ajith ரசிகர் மன்றத்தை கலைத்த ஒரு பெரிய மனித பெருந்தன்மை அவர் தான். கருணாநிதி, ஜாக்கி சான், rajinikanth உட்கார்ந்துருக்கும் போது என்ன ரெட் சன் டிவி நிர்வாகம் என்னை அழுத்தம் கொடுத்து கொண்டு இங்கே உட்கார வச்சுருக்காங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னை ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது நீங்கள் rajini யே அதை பேச முடியாமல் அமைதியாக கிடந்து, ajith பேசும்போது கருணாநிதி முன்னிலையில், ஜாக்கி சான் முன்னிலையில் rajini எந்திரிச்சு கைதட்டினார். rajini யை விட ஆண்மகன் ajith, rajini ஒரு பயந்தாங்குள்ளி. அப்போது இந்த ajith தாக்கப்பட்டது பாலாவுடைய அடியால் கும்பலால். இப்போ இதே நிலைமை தான் சூர்யாவுக்கு, இதே நிலைமை தான் சூர்யாவுக்கு. இவர்களெல்லாம் திரைப்படத்துறையில் நீங்கள் இன்னொரு முகம் எப்படி இருக்கும்? குரூரமான முகம். மகேந்திராவுடைய முகமும் குரூரமான முகம்தான். பாலு மகேந்திரா கடைசி காலத்தில் நீங்கள் அந்த அந்த மோனிஷா மோனிஷா மோனிகாவா Monica இவர் மரணமடையுது மடை மரணமடைய போகிறார்.
Monica sir.
அந்த நேரத்தில் அந்த பொண்ணை வாழ்க்கை கெடுத்தார். அந்த பொண்ணு ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, இவருக்கு எழுபது வயசு. அப்போது இவர்களுக்கு மனிதாபிமானம் என்பதும் இதயம் என்பதும் இடதுபுறம் வலதுபுறம் மாறி இருக்கு. இந்த பாலாவும் இதே கதை தான். இவர் இவர்களெல்லாம் கலையுலக பிரம்மாக்கள் என்கின்ற ஒரு கட்டிடத்திற்குள் ஒளிந்து கொண்டு இருக்கிறார்கள்.
Fine sir. So இவ்வளோ நேரம் எங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.